அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, Israel Gaza அப்டேட்டுகளில் இஸ்ரேலுக்குள் உள்நாட்டு போர், உள் உள்நாட்டு கலகம், உள்நாட்டு சண்டை நடக்கக்கூடிய அளவிற்கு Israel மக்களுக்கு மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. நெத்தன்யாகு என்ற இந்த நாற்றம் பிடித்த மனிதனுக்கு எதிராக, இந்த கேடுகட்ட மனிதனுக்கு எதிராக இஸ்ரேலுக்குள்ளேயே மிகப்பெரிய குழப்பங்களும் எதிர்ப்புகளும் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய படங்கள் இஸ்ரேலை உலுக்கும் அளவிற்கு, டெல்லவீவை குலுங்க வைக்கும் அளவிற்கு நெத்தன்யாகுக்கு எதிராக இஸ்ரேலிய மக்கள் போராட்ட களத்திற்கு வந்திருப்பதைத்தான் இந்த படங்கள் விளக்குகிறது. அது மாதிரி நெத்தன்யாகு என்ற ஷைத்தான் அவனுடைய பாராளுமன்றத்தில் பேசிக் கொண்டிருந்த பொழுது அந்த பாராளுமன்றத்திற்குள் நுழைந்த பணைய கைதிகளின் குடும்பத்தினர் பாராளுமன்றத்தில் அவனுடைய பேச்சை இடைமறித்து, போர் நிறுத்தம் எங்களுக்கு வேண்டும், போரை உடனடியாக நீ நிறுத்த வேண்டும், நிறுத்து நிறுத்துவதோடு எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வர வேண்டும், உன்னுடைய சுயநலத்திற்காக எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய கணவன்மார்களை, எங்களுடைய தந்தைகளை எல்லாம் நாங்கள் பலியிடுவதற்கு தயாராக இல்லை, எங்களுக்கு போர் நிறுத்தம் வேண்டும் என்று இந்த நாற்றம் பிடித்த நெத்தன்யாகு என்பவன் பாராளுமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுதே அவனுடைய பேச்சை இடைமறித்து இடைமறித்து அந்த Israel நாட்டு மக்கள் யூதர்களே எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வருகிறது. அந்த அளவிற்கு வலுவான ஒரு எதிர்ப்பை, கடுமையான ஒரு எதிர்ப்பை இஸ்ரேலுக்குள்ளேயே இந்த அயோக்கியன் சந்தித்துக் கொண்டிருக்கிறான். அது மாதிரி வெளிநாட்டு ஊடகத்துறையை சேர்ந்தவர்கள் இஸ்ரேலுடைய இராணுவ தலைமை, அரசியல் தலை அரசியல் தலைமை இவர்களை எல்லாம் சந்தித்து எடுத்த பேட்டியின் சுருக்கத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அதுல அவர்கள் அந்த இஸ்ரேலுடைய முக்கிய தலைவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, இஸ்ரேலுடைய பிரதமர் போரை ஆரம்பிக்கும் போது சொன்ன செய்தி என்னவென்றால் பணைய கைதிகளை மீட்பது என்பதுதான். ஆனால் இன்று வரையிலும் அவர்களால் பணைய கைதிகளை மீட்க முடியவில்லை, மீட்கவும் முடியாது என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம் என்று சொன்னது போ சொன்னது போல அக்டோபர் செவன்ல நடந்த சில நிகழ்வுகளை பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. அக்டோபர் செவன்ல முதல் ஒரு மணி நேரத்துக்குள்ளாகவே இஸ்ரேலுடைய நாகல் படை என்று ஒரு படை இருக்கிறது. அந்த படை அதனுடைய முக்கிய தளபதிகள், அதனுடைய commander, அதனுடைய யூனிட் commander, அதனுடைய யூனிட் இது டெபுட்டி commander என்று அந்த முக்கியமான தளபதிகள் அனைவர்களையும் அக்டோபர் செவன்லேயே இஸ்ரேலுடைய நாகல் படை இழந்து விட்டது. அந்த பதினாலு படை வீரர்களையும் இழந்து அந்த முதல் நாளிலே முதல் நாளில் முதல் மணி நேரத்திலேயே Israel பேர் அதிர்ச்சியை சந்தித்த செய்தியை சந்தித்த செய்திகளை இஸ்ரேலுடைய அரசியல் தலைவர்கள் வெளிநாட்டு பத்திரிகைகளுக்கு விளக்கி இருக்கிறார்கள். அது மாதிரி இந்த இந்த இஸ்ரேல்ல இறந்திருக்கக்கூடிய அந்த ராணுவ வீரர்கள்ல இருபத்தி ஏழு சதவீதம் பேரு உயர் அதிகாரிகள், நல்ல முக்கியமான போஸ்டுகளில் பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்று ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது மாதிரி இந்த இஸ்ராயலுடைய ஒரு உளவு உளவுத்துறை தலைவர்னாக்கா இராணுவத்தினுடைய உளவுத்துறை தலைவர் அஹாரூன் சஹீஃபி என்பவர் ஒரு சில விஷயங்களை சொல்லும்போது சொல்றாரு, கைதிகளை மீட்பதுதான் போருடைய நோக்கம், பணைய கைதிகளை திரும்ப கொண்டு வருவதுதான் போருடைய நோக்கம். ஆனால் அந்த பணைய கைதிகளை மீட்காத நிலையிலேயே நாம் இப்ப வந்து தரைப்படையை திரும்ப பெறக்கூடிய நிலையில இருக்கிறோம். இது கிட்டத்தட்ட நாம் தோல்வி அடைந்து விட்டதையே காட்டுகிறது. அடுத்து அடுத்து அது மாதிரி செங்கடல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த குழப்பம் இருக்கு இல்லையா, செங்கடல் பற்றி நாம் தனியா ஒரு வீடியோ போடுவோம், அதுல பல விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். இப்ப செங்கடல்ல வந்து அந்த ஏமன் போராளிகள் கப்பல்களை இடைமறிப்பதனால, இஸ்ரேலுக்கு கப்பல்களை வரவிடாமல் தடுப்பதனால இஸ்ரேலுக்குள்ள இப்ப உணவு பற்றாக்குறை ஏற்பட ஆரம்பித்து விட்டது. அவருடைய உணவு பிரச்சனைகள் தற்போது தொடங்கி இருப்பதாக ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி கைதிகளின் குடும்பம் குடும்பங்கள் தொடர்ந்து போராட்டங்களை Israel டெல்லவீவில் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். அது மாதிரி இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய யாகிர் லாபித் என்பவர் எப்படியாவது கைதிகளை மீட்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள், அப்படி அந்த கைதிகளை மீட்பதற்கு மீட்பதற்காக போர் நிறுத்தம் உட்பட எந்த திட்டங்களை இஸ்ரேலிய அரசு முன்வைத்தாலும் நாங்கள் ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். hamas நம்மோடு விளையாடி கொண்டிருக்கிறது, hamas நம்முடைய பிளட் பிரஷர் பிளட் பிரஷரை எகிரச் செய்து கொண்டிருக்கிறது என்று ஒரு பேட்டியில் அவர் சொல்லியிருக்கிறார். அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வாகனம் என்பது இந்த Israel பைத்துல்லாஹியாவில் போராளிகளால தகர்க்கப்பட்ட இஸ்ரேலுடைய அந்த போர் ஆயுதங்களில் ஒன்றாக இருக்கிறது. அது மாதிரி அந்த போராளிகள் ஒரு படத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. சில படங்களை இஸ்ரேலிய அரபிய அரபியில கனிமத்துன்னு சொல்லுவாங்க. கனிமத்துனாக்கா அந்த போர் போர் செய்கின்ற பொழுது எதிர் எதிராளிகளை தோற்கடித்து அவர்களிடம் இருக்கின்ற அந்த உடைமைகளை கைப்பற்ற இல்லையா, இதைத்தான் கனிமத்துன்னு சொல்லி அரபியில சொல்லுவாங்க. அப்ப அந்த கனிமத், நாங்கள் இஸ்ரேலிய படை வீரர்களிடமிருந்து பறி பறித்த எடுத்துக்கொண்டு வந்த கனி வெற்றி பொருட்கள் என்று ஒரு லிஸ்டையே வெளியிட்டிருக்கிறாங்க. பல படங்களையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த படங்களை நீங்க ஏதோ நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி இஸ்ரேலிய படையில் இந்த போரின் பீதியை கண்டு இந்த போரினுடைய செய்த அதிர்ச்சியினால பல இஸ்ரேலிய வீரர்கள் பைத்தியக்காரர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி பைத்தியக்காரர்களாக இஸ்ரேலிய வீரர்கள் மாறிக்கொண்டிருப்பதை தடுப்பதற்காக வேண்டி உளவியல் துறை என்று Israel ராணுவத்துக்குள்ள ஒரு துறையை ஆரம்பிச்சிருக்காங்க. உளவியல் மருத்துவமனாக பைத்தியத்துக்கு மருத்துவம் செய்வதுன்னு அர்த்தம். அப்ப இந்த போரினுடைய பீதி அந்த இஸ்ரேலுடைய பல வீரர்களை பைத்தியக்காரர்களாக மாற்றி இருக்கிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலும் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இன்று நேற்று ஹிஸ்புல்லாவால் ஏவப்பட்ட ஒரு எட்டு ஏவுகணைகள் அந்த இஸ்ரேலுடைய முக்கிய இராணுவ தளங்கள் பலவற்றை தாக்கி இருப்பதாக இஸ்ரேலுடைய அந்த ஹிஸ்புல்லாவுடைய செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய இந்த ரிசர்வ் போர்சஸ் இருக்கும் இல்லையா, அதாவது இது தற்காப்புக்காக வேண்டியும் படைகள்ல இழப்பு ஏற்பட்டாக்கா அனுப்புறதுக்காக வேண்டி வச்சிருப்பாங்களா இல்லையா, வந்து அந்த அந்த ரிசர்வ் போர்ஸ்ல உள்ள ஏராளமான வீரர்கள் பணியை விட்டு விலகி விட்டதாக ஒரு செய்தி வருகிறது. என்ன ஏன்னாக்கா, நாங்க Gaza வுக்கு போறதுக்கு ரெடியாக இல்லை, Gaza வுக்கு நாங்க போக மாட்டோம் என்று பணியை விட்டு விலகிவிட்டு அவரவருக்கு தெரிந்த தொழிலை செய்வதில் இறங்கி விட்டதாக சில செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. அது அது மாதிரி ஏதோ ஒரு செய்தியை வெளியிட்டு பிபிசி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஒரு ஒரு நிகழ்வுல மட்டும் பதினேழு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொலை செய்யப்பட்ட ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி போர் தொடங்கிய நாளிலிருந்து இன்று வரையிலும் இந்த அமெரிக்கா ஷைத்தான் இருக்குது இல்லையா, இந்த அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு வந்த அந்த ஆயுதங்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது இருநூற்று முப்பது விமானங்களில் அக்டோபர் ஏழிலிருந்து இன்று வரையிலும் யாருக்கு இஸ்ரேலுக்கு ஆயுதம் வந்திருக்கிறது. இருநூற்று முப்பது விமானங்கள்ல உள்ள ஆயுதம். அது மாதிரி முப்பது கப்பல், முப்பது கப்பலும் இருநூற்றி முப்பது விமானங்களிலும் ஆயுதங்களை இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஷைத்தான் பைடன் இஸ்ரேலுக்கு அனுப்பி இருக்கிறான். இந்த ஆயுதம் இங்கே இந்த அமெரிக்காவிலிருந்து வந்தது மட்டும், பிரிட்டனிலிருந்து வந்த ஆயுதங்கள், பிரான்சிலிருந்து வந்த ஆயுதங்கள், ஜெர்மனியிலிருந்து வந்த ஆயுதங்கள் என்று கணக்கிட்டால் எங்கேயோ சென்றுவிடும். இவ்வளவு ஆயுதங்களையும் ஒரு சிறு நிலப்பரப்பான Gaza விற்குள்ளே கொண்டு கொட்டி இருக்கிறார்கள் என்றால் அப்ப எவ்வளவு கடுமையான போர் இந்த போர் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். அப்படிதானே? ஒரு சிறு சிறு நிலப்பரப்புக்குள்ள மூன்று நான்கு வல்லரசுகள் சேர்த்து வைத்திருந்த ஆயுதங்கள் அனைத்தையும் கொண்டு கொட்டப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த மக்கள் எவ்வளவு துயரத்துல இருப்பாங்க, எவ்வளவு கஷ்டத்துல இருப்பாங்கிறத நம்ம நினைச்சு நினைச்சு கூட பார்க்க முடியல. நாம பதிவிடக்கூடிய இந்த பதிவுகள் கூட இஸ்ரவேலர்களின் அழிவுகளை பற்றி, யூதர்களின் அழிவுகளை பற்றி, இஸ்ரேலிய படை தோற்பது பற்றியெல்லாம் வெளியிடுறோமா இல்லையா? இது நம்ம ஒரு சந்தோஷத்துக்காக வேண்டி வெளியிடுற செய்தி இல்லை. மன வருத்தத்தினால என்னுடைய சமூகம் அழிந்து கொண்டிருக்கிறது, என்னுடைய சமூகத்தை சில வல்லரசுகள் ஒன்றிணைந்து ஒரு சிறு முனிசிபாலிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பை அழித்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஆதங்கத்துலதான் இந்த செய்திகளை எல்லாம் நம்ம என்ன செய்யறோம், அவர்கள் அழியக்கூடிய செய்திகளை, அவர்களுக்கு எதிர்ப்பான செய்திகளை எல்லாம் நாம் பதிவிடுகின்றோமே தவிர இந்த அந்த யூதர்கள் வாழக்கூடாது என்பதற்காக அல்ல, யூதர்களை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல. எல்லோரும் மனிதர்களாக இருக்கக்கூடிய எல்லோரையும் நம்ம என்ன செய்யறோம், வந்து மனிதனாக பார்க்கணும். மனிதன் இந்த பூமியில வாழ்வதற்குரிய எல்லா வழிவகையும் செய்து கொடுக்கணும். யாரை நம்ம எதிர்ப்போம், விமர்சிப்போம், கண்டிப்போம்னாக்கா இந்த மனிதர்களின் மீதே அஞ்சு அநியாயம் செய்கிறார்களா இல்லையா, அத்துமீறாங்களா இல்லையா, இவங்க இந்த அடிப்படையில தான் இந்த செய்திகளை சொல்றமே தவிர மற்றபடி நம்ம யூதர்களுக்கு கூட, அதாவது யூதர்கள் மனிதர்கள் தானே, அவர்களுக்கு எதிராக எதிராக பேசணுங்கிற நமக்கு நோக்கம் இல்லை. அப்படி இஸ்லாம் நமக்கு என்ன செய்யல, கற்பிக்கவும் இல்லை. அதே யூதர்களாக இருக்கக்கூடியவர்கள் மனித உரிமை மீறல்கள்ல இறங்குகின்ற பொழுது ஒரு மனித இனத்தை அழிக்கக்கூடிய இன அழிப்பு தான் Gaza நடக்குது. ஒரு இனத்தையே அழிக்குகின்ற பொழுது அதுல அந்த அந்த எழுகின்ற குமுறல்கள் தான் நம்முடைய பதிவுகளை தவிர அவர்களை வெறுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இல்லை. நாம் கூட சொல்ல ஏஞ்சலினா ஜோலி என்ற அந்த அமெரிக்க நடிகை என்ன செய்யறாங்கன்னாக்கா நேற்று ஒரு பேட்டியில சொல்றாங்க, மனித உரிமைகள் என்பதெல்லாம் வெறும் வேஷம். மனித உலகத்துல வந்து மனித உரிமை அமைப்புகள்லாம் இருக்கு இல்லையா, இப்ப Gaza வுல மனித உரிமைகள் எவ்வளவு மீறப்பட்டிருக்கிறது, இப்படித்தானே? இருபதனாயிரம் பேருக்கு மேல இறந்து இருக்கிற, அதாவது வீரமரணம் அடைந்திருக்கிறாங்க. அவங்கள குழந்தைகள், குழந்தைகளுக்கு என்ன இருக்குது, குழந்தைகள் என்ன தப்பு செஞ்சது, பெண்கள், பெரும்பாலானோர் பெண்களும் குழந்தைகளுமா இல்லையா? இப்ப இது மனித உரிமை மீறல் தானே. இப்ப இந்த மனித உரிமை இந்த பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சைத்தான்கள் உலகத்துல எவனாவது வந்து இதை தலையிடுறானா? இதே சமயத்துல ஏதாவது ஒரு முஸ்லீம் பெயர் தான் பெயரை வைத்திருக்கக்கூடியவன் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுட்டானாக்கா எல்லா உரிமையும் செய்யும், ஒண்ணுக்கு பின் ஒன்னா ஒன்னா செய்யும் அணிவகுத்து வரக்கூடியதை நம்ம பாக்குறோம். அப்ப இவ்வளவு அழிவுகள் நடந்த பிறகும் கூட மனித உரிமைகளை பற்றி பேசக்கூடியவங்க எல்லாம் வந்து அந்த மனித உரிமையை பற்றி பேசுவதாக என்ன செய்யல தெரியல. அந்த அமெரிக்காவினுடைய நடிகை, அவர் நடிகையாக இருந்தாலும் ஆஞ்சலினா ஜோலி அப்படி இப்படி சொல்லாங்க வந்து. அப்ப உலகத்துல வந்து அந்த பலஸ்தீனில் நடப்பதை பார்க்கின்ற பொழுது அதை பார்த்து கொண்டு இந்த உலக அமைப்புகள் பல கைகட்டி அமைதியாக இருப்பதையும் பார்க்கின்ற பொழுது இந்த இதெல்லாம் மனித உரிமையெல்லாம் வெறும் வேஷம், வெளி வேஷம். அது சிலர்களுக்கு அது நிச்சயம் கிடைக்கும், சிலர்களுக்கு கிடைக்காது. யார்கிட்ட பவர் இருக்குதோ, யார்கிட்ட அதிகாரம் இருக்குதோ அவங்களுக்கு எல்லா உரிமைகளும் வந்து முன்னால பேச வந்துருவான். இப்ப அப்பாவிகளுக்கு எதிராக வந்து இது அத்துமீறல் நடக்குகின்ற பொழுது அதை பற்றி பேசுவதற்கு ஒருத்தனும் வரமாட்டான் என்று அந்த நடிகை சொல்லி இருப்பது உண்மையான விஷயமாகவே இருக்கிறது. அப்படித்தானே? இவ்வளவு பெரிய செய்த அடக்குமுறைகளையும் அத்துமீறல்களையும் ஒரு சமுதாயம் எதிர்கொண்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஹமாசனுடைய தலைவர்கள் இஸ்மாயில் ஹனியா என்ன செய்யறாங்கன்னாக்கா உலக சமுதாயத்துக்கு ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு போர்க்குற்றங்கள் எங்க Israel செய்து கொண்டிருக்கிறது. பலஸ்தீன பூமியில Gaza வை கிட்டத்தட்ட அழித்து விட்டது அழித்து விட்டது என்று சொல்லும் அளவுக்கு போர்க்குற்றங்கள் நடந்திருக்கிறது. உலக நீதிமன்றங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது? உலக நீதியை பற்றி பேச பேசுறோம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இது எங்கே? அப்ப நீதி எங்கே இருக்கிறது? இந்த உலகத்துல நீதி இல்லையா? அந்த நீதி சம்பந்தமாக பேசக்கூடிய அமைப்புகள் இதன் பக்கம் கவனத்தை செலுத்த வேண்டும் என்று ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா நேற்று ஒரு அறிக்கையில சுட்டிக்காட்டி இருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நமக்கு நேரம் கிடைக்கும் போது அவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய நாம் தொகுத்து வழங்கக்கூடிய இந்த செய்திகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். பெல் மற்றும் ஆல் பட்டன்களையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நாம் எப்போதெல்லாம் பதிவுகளை பதிவேற்றுகின்றோமோ அப்போதெல்லாம் அந்த பதிவுகள் உங்களை வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.